உலகின் டாப் பத்து உயர்ந்த மதிப்புள்ள நாணயங்கள் இந்திய ரூபாயின் மதிப்பில் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிலவரப்படி. வணக்கம் நண்பர்களே, Welcome to V M K Creations YouTube channel. இன்றைய வீடியோவில் இன்று நாம் உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள நாணயங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். அமெரிக்க டாலர் உலகளவில் பரவலாக பயன்படுத்தப்படும் நாணயம் என்றாலும் அதன் மதிப்பு மற்ற சில நாணயங்களை ஒப்பிடும்போது குறைவாகவே உள்ளது. அதனால் நாம் இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்திற்கான உலகின் டாப் பத்து உயர்ந்த மதிப்புள்ள நாணயங்களை இந்திய ரூபாயில் மதிப்புடன் பார்க்கப் போகிறோம். டாப் பத்து உயர்ந்த மதிப்புள்ள நாணயங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாத நிலவரம். முதலிடத்தில் உள்ள நாணயம் குவைத் dinar. இந்த நாணயத்தின் குறியீடு கே டபிள்யூ டி. இந்திய மதிப்பில் இருநூற்று எண்பத்து ஒன்று ரூபாய் நாற்பத்து ஏழு பைசா. இரண்டாம் இடத்தில் உள்ள நாணயம் பஹ்ரைன் dinar. இந்த நாணயத்தின் குறியீடு பி எச் டி. இந்திய மதிப்பில் இருநூற்று முப்பது ரூபாய் நாற்பத்து இரண்டு பைசா. மூன்றாவது இடத்தில் உள்ள நாணயம் ஓமானி ரியால். இந்த நாணயத்தின் குறியீடு ஓ எம் ஆர். இந்திய மதிப்பில் இருநூற்று இருபத்தைந்து ரூபாய் ஐம்பத்து எட்டு பைசா. நான்காவது இடத்தில் உள்ள நாணயம் ஜோர்டானிய dinar. இந்த நாணயத்தின் குறியீடு ஜெட். இந்திய மதிப்பில் நூற்று இருபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்து ஒன்று பைசா. ஐந்தாவது இடத்தில் உள்ள நாணயம் ஜிப்ரால்டர் pound. இந்த நாணயத்தின் குறியீடு ஜிஐபி. இந்திய மதிப்பில் நூற்று எட்டு ரூபாய் அறுபத்து மூன்று பைசா. ஆறாவது இடத்தில் உள்ள நாணயம் British Pound. இந்த நாணயத்தின் குறியீடு ஜிபிபி. இந்திய மதிப்பில் நூற்று ஒன்பது ரூபாய் எட்டு பைசா. ஏழாவது இடத்தில் உள்ள நாணயம் கேமன் தீவுகள் டாலர். இந்த நாணயத்தின் குறியீடு கே யு டி. இந்திய மதிப்பில் நூற்று நான்கு ரூபாய் எழுபத்து ஏழு பைசா. எட்டாவது இடத்தில் உள்ள நாணயம் சுவிஸ் பிராங்க். இந்த நாணயத்தின் குறியீடு சிஎச்எஃப். இந்திய மதிப்பில் தொன்னூற்று ஆறு ரூபாய் எட்டு பைசா. ஒன்பதாவது இடத்தில் உள்ள நாணயம் யூரோ. இந்த நாணயத்தின் குறியீடு you are. இந்திய மதிப்பில் தொன்னூறு ரூபாய் எண்பத்து மூன்று பைசா. பத்தாவது இடத்தில் உள்ள நாணயம் அமெரிக்க டாலர். இந்த நாணயத்தின் குறியீடு யுஎஸ்டி. இந்திய மதிப்பில் எண்பத்து ஆறு ரூபாய் எண்பத்து ஐந்து பைசா. நாணயங்களின் மதிப்பு உயர்வின் காரணங்கள். குவைத் dinar K W D உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள நாணயம். குவைத்தின் எண்ணெய் வளங்கள் மற்றும் நிலையான பொருளாதாரம் இதற்கு காரணம். பஹ்ரைன் dinar B H D பஹ்ரைனின் எண்ணெய் ஏற்றுமதி மற்றும் அமெரிக்க டாலருடன் இணைக்கப்பட்ட நிலையான மதிப்பு. ஓமானி ரியால் ஓஎம்ஆர் ஓமானின் எண்ணெய் வளங்கள் மற்றும் அமெரிக்க டாலருடன் இணைக்கப்பட்ட நிலையான மதிப்பு.
ஜோர்டானிய dinar J O D ஜோர்டானின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் நிதி கொள்கைகள். ஜிப்ரால்டர் பவுண்ட் ஏ ஜி I P மற்றும் பிரிட்டிஷ் பவுண்ட் ஏ ஜி பி பி இரண்டும் பிரிட்டன் பொருளாதாரத்தின் நிலைத்தன்மையை பிரதிபலிக்கின்றன. கேமன் தீவுகள் டாலர் K Y D நிதி சேவைகள் மற்றும் வரிவிலக்கு காரணமாக மதிப்பு அதிகம். சுவிஸ் பிராங்க் C S F சுவிட்சர்லாந்தின் நிலையான பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைத்தன்மை. யூரோ you are ஐரோப்பிய யூனியனின் பொருளாதார நிலைத்தன்மை. அமெரிக்க டாலர் U S D உலகின் பரவலாக பயன்படுத்தப்படும் நாணயம் என்றாலும் அதன் மதிப்பு மற்ற சில நாணயங்களை ஒப்பிடும்போது குறைவாகவே உள்ளது. இந்த தகவல்கள் எதற்காக முக்கியம்? பயணிகள் வெளிநாட்டில் செலவுகளை திட்டமிட உதவும். முதலீட்டாளர்கள் வெளிநாட்டு முதலீடுகளில் நாணய மதிப்புகளை புரிந்து கொள்ள உதவும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்கள் சம்பள மதிப்பீடு மற்றும் செலவுகளை திட்டமிட உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மிக்க நன்றி.